வாழ்க தமிழ் வளர்கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. நான் உங்கள் நடிகர் எலிராஜி. நிறைய நம்மளுடைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு முக்கியமான ஒரு நாள், மதுரைக்கு ஷூட்டிங் வந்திருக்கேன். மடப்புரம் காளியம்மா கோயிலில் ராமச்சந்திர ஐயா, அவர் ஒருத்தர் மட்டும் கோடாங்கி இல்லை, அவங்க அப்பா அவங்க தாத்தா காலத்திலிருந்து கோடாங்கி அடித்து குறி சொல்றவர். காளியம்மா கோயிலில் வந்து ஐயா பார்க்கலாம். அது பக்கத்தில் தான் அவங்களோட வீடு. அந்த ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் வந்து நம்ம நடிகர் விஜய் மாதிரி அவரு காளி கோயிலில் வந்து பூசாரி. ரெண்டு பேரையும் சந்திக்க போறோம். முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்ல போறாரு. ஐயா கோடாங்கி அடிச்சு சொல்ல போறாரு. வா, நானும் சாதாரண இல்ல, அவங்களுடைய சிஷியன் தான் கருப்பேன். வா கருப்பா உள்ள வா. ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம். வா சாமி வா, தெய்வமே, என் தெய்வத்தை பார்க்கணும். சொல்லுங்க, சொல்லுங்க. உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். சொல்லு.
ஆறு நல்ல கரிஞ்சி நல்ல கருந்த மலை கருந்த மலா ஓடி வரங்கரந்த நல்ல என் பெட்டி ஒரு முள்ளகாலம் கோயிந்தா என் கோவால கண்ணா ஆதி நாராயணா என் பெருமாளா ஆறு நல்ல வெட்டி முள்ளு அழகமல கண்ணா ஆயாவுதாரே என் 18 படி மேல என்ன பெற்றாக்காயி 21 வந்தி 61 சேனை எங்க தலவாசே முன்னோடியா நின்று அண்ணம்மா வெட்டியா கரி இல்லறம் கோதண்டரங்க காலங்காரம் அன்னம் பெட்டி தூக்கி வளர்ந்தால வெட்டியிலே இன்னும் இல்லை. என்ன பெத்த ராகி காளி தலவாசே முன்னடியாங்காளி கலந்த மலகாளி என்ன பெத்த கருப்பன் தலவாசே ஊராருங்காத்த ஐயன் தலவாசே அந்த ஐயன் குதிரையா மன்னம் குதிரைய ஓட்டி ஊர்காத்த ஐயன் மடப்புறம்மா சேரிக கேசிமானா செல்லம்புரி நாட்டில கரந்த முள்ளகரங்களே வாடையாஞ்சிமானே கோவிந்தே அண்ணங்கரங்க அரங்கரங்க கண்ணம் பொரியுடா தமத்தான உரிக்குதுடா வேங்க ஒரியுதுடா உள்ள உளையாத யாரும் உள்ளங்கடாந்த என்ன பெத்த சீமா என்ன ஆதி நல்லே ஆதி நல்லே காணமுள்ள ராமச்சந்திரன் கோடாங்கி ராமச்சந்திரன் கோடாங்கி சொல்லும் மாறாதவடி வாக்கும் மாறாதவடி மலத்தான உடுக்கி உரிந்த மலமுள்ளு தோவரம் பெட்டி தூக்கி சொல்லும் ஆதிமையா வேங்கதுக்கி.
சாமி, அதான் உங்க பேரு சொன்னீங்க. அடுத்தது அப்பா, நீங்க எத்தனை தலைமுறை அதை பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தகப்பன் சொல்லுங்க, என் தெய்வமே சொல்லுங்க, உங்க வாயில சொல்லுங்க. எலிராஜ் டிவி மக்கள் பார்க்கட்டும்.
அப்பா தலைமுறை, உங்க அப்பா தலைமுறை.
சொல்லுங்க. ஆமா, இப்ப எத்தனை தலைமுறையா ஐயா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த இதை கோடாங்கி சொல்லுங்க. ஒரு சாமி சாமி ஒரு சாமி சொல்லியா
அண்டமா கரிந்தி மலசாமியங்கரிகாலா எனப்பாதி உள்ளு கவலம் கருந்த ஏ முளந்து மலையாளா ஆதி மலையாளா ஏ பொண்டி மேய்க்கும் மலையாளா எங்க அவரம் பெட்டியிலே 21 வந்தி 61 சேனே
எடுப்பியா அப்பப்ப எடுப்பியா?
நான் வரட்டுமா?
என் பாட்டே மண்ணெங்காலா 21 வந்தி 61 சேனே
இல்ல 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 இல்ல, நீங்க இருங்க.
இல்ல, நீங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க. நான் இங்கிருந்து கேட்பேன். போங்க, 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 உட்காருங்க.
என் பாட்டம்மார் உடுப்பு தூக்கி முன்னொரு காலம் என் பாட்டம்மார் உடுக்கு ஓடாங்கி தாலி ஆதி கிழவனுமா என் பாட்டம்மார்களை என் தகப்பன்மார்களும் என் அங்காளி வங்காளி சொல்லும் மாறாதபடி ஏ இடுகாட்டு மண்ணு பிச்சை கோடாங்கே தனியன் பிச்சை கோடாங்கி
ஆ, உட்காருங்க. போதும் போதும்,
ஏ முத்து கோடாங்கி
உட்காருங்க, உட்காருங்கய்யா.
ஏ சங்கிலி கோடாங்கி
போதும், ரொம்ப நேரம் வருகிறது.
ஏ முத்து கோடாங்கி சங்கிலி கோடாங்கி இடுகாட்டும் மண்ணை விட்டு சுடுகாட்டும் மண்ணை விட்டு கிளம்புடா என் குதிரைய விட்டு என் காளி கிருவாய் சொல்ல மாதா மாதார மரம் மங்க மராதான்னு.
ஓகே சாமி, ஓகே. இந்த பிள்ளைங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓகே, ஓகே தானே.
சிவாய நம.
ஓகே தானே.